Seetha's pages. Vijay Sethupathi வந்த சண்டே எபிசோட் பற்றி நான் இது வரைக்கும் பேசவே இல்லை. ஸோ சண்டே எபிசோட் வந்து சாட்டர்டே மாதிரியே தான் ஒரே அந்த வெடி நிறுத்தவே படவில்லை. நல்லா ரோஸ்ட் பண்ணார், சண்டேவும் ரோஸ்ட் பண்ணார். ஸோ சண்டே வந்து கேப்டன்சி பற்றி கேட்டார், எல்லாம் எல்லாருமே ஒஸ்ட்டுன்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ கடைசியாக வந்து தர்ஷிகாவை எலிமினேட் பண்ணிட்டார். தர்ஷிகா ரொம்ப ஃபீல் பண்ணலை. விஷால் வந்து போகும்போது எவ்வளோ பாசம் இருந்தால் எனக்கு இந்த செயினை கொடுத்துட்டு போகிறாங்கன்னு சொன்னார். கடைசி வரைக்கும் அவர் ரொம்ப கலங்கின மாதிரி தெரியல. அவங்களும் எக்ஸ்பெக்டட் மாதிரி தான் தர்ஷிகா போனாங்க. பட் அங்கே வெளியில் போயிட்டு விஜய் சேதுபதி கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் எனக்கு இப்போ தான் ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட்டு டெஸ்டினி எப்படி இருக்குது வெளியில் வந்து பார்க்கலான்ற மாதிரி தான் சொல்லிட்டு போயிட்டாங்க விஷால் கிட்ட. பட்டு நமக்கெல்லாம் பார்க்குறவங்களுக்கு வந்து தர்ஷிகா பதில் விஷால் போயிருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா தர்ஷிகா நல்ல பிளேயர், விளையாடிருப்பாங்க. இந்த இஷ்யூனால இவங்க போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மண்டே வந்து கேப்டன்சி கேப்டன்சி டாஸ்கில் வந்து இவங்க யார் மூணு பேர் வரீங்களோ வரலான்னு சொல்லியிருந்தாங்க. முத்து, ஜாக்லின், விஷால் மூணு பேரும் நின்றாங்க. அவங்களுக்கு இது யார் ஹவுஸ்மேட்ஸ் வந்து நிறைய ஓட் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஸோ எல்லாம் அணி பிரிஞ்சுது. அப்போது ஃபஸ்ட்டு வந்து இவங்க கேட்கும்போது, ஜாக்லின் கேட்கும்போது ராணவ் வந்து உங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லியிருந்திருக்காரு. பட் வந்து செய்யலை. இது எவ்வளோ வெயிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கேருந்து அங்கே ஒரு இதில் உட்கார வச்சு தள்ளிட்டு போகணும், அதுதான் கணக்கு. பட் ராணவ் வந்து வரேன்னு சொல்லியிருந்தார். பட்டு குரூப் பிரிக்கும்போது அவர் முத்துக்கிட்ட தான் இருந்தார். யார் வேணால் ஸ்வாப் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. பட் என்ன ஆயிடுச்சுன்னா கடைசியில் ரொம்ப அழகாக பண்ணாங்க ஜாக்லின் கூட. அவராவது ரஞ்சித்தை தள்ளிட்டார் நடுவில், இவங்க யாரையும் தள்ளலை, அழகாகவே கொண்டு போய் சேர்த்தாங்க எல்லாரையும். ஆனாலும் கடைசியில் ராணவ் தான் ஒரு குரூஷியல் பாயிண்ட்டுன்னு இருக்கும்போது ராணவ் வராமல் போயிட்டார். ஸோ அது வந்து விஷால் கேமில் நிற்கும் பொழுதே சொன்னார், எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, அதனால் ராணவ் என்கிட்ட தான் கடைசியாக வருவாருன்னு சொல்லிட்டாரு. பட் வந்து கேட்கும்போது ராணவ் பின்னால் என்ன சொல்லிட்டாருன்னா, கடைசியில் டிசைட் பண்ணோன்னு நினச்சேன், கடைசியில் டிசைட் பண்ணேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. பட் அது கொஞ்சம் வந்து ஒரு பேக் ஸ்டாபிங் மாதிரி தான் இருந்தது எனக்கு. மற்றவங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு தெரியாது, எனக்கு இப்படி தான் ஃபீல் ஆச்சு. ஸோ கடைசியில் விஷால் தான் கேப்டன் ஆகிட்டார். ஸோ அடுத்ததாக குரூப் பிரித்தாங்க. ஸோ நாமினேஷனில் பார்த்திங்கன்னா எல்லாம் ஓப்பன் நாமினேஷன், அதனால் ரொம்ப நல்லாவே நடந்தது. ரொம்ப அந்த கேம்லேயே ஆகட்டும் நாமினேஷன்லேயே ஆகட்டும் இப்போ தான் எல்லாருமே அவங்கவுங்க அறிவை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ எல்லாரையுமே நாமினேஷனில் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணி எல்லாருமே எல்லாருமே நாமினேஷனில் கொண்டு வந்துட்டாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. பட் இதில் காரணங்கள் சொல்லப்பட்டது. அதில் வந்து ஜாக்லினை பற்றி சௌந்தர்யா சொன்னது கொஞ்சம் டேமேஜிங்காக தான் இருந்தது. ஜெஃப்ரியும் அதனால தான் போனார், நானும் அதனால தான் போனேன்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. அது ரொம்ப ஜாக்லினை அஃபெக்ட் பண்ணிச்சு. ஸோ எனக்குமே அது வந்து தப்புன்னு தான் தோணுச்சு. ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு அவங்க இந்த சீசனில் நுழையும் பொழுதே வந்து ஜாக்லின் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஜெஃப்ரிக்காகட்டும் சௌந்தர்யாக்காகட்டும் ரொம்ப உடஞ்ச இடங்கள்லாம் ரொம்ப நின்று அவங்க ரெண்டு பேரையுமே ரொம்ப பாதுகாத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தாங்க. ஒரு லெவலுக்கு வந்த உடனே அவங்க எட்டி வச்சிட்ட மாதிரி தான் எனக்குமே ஃபீல் ஆச்சு. ஸோ இவ்வளவு தான். ஸோ வரும் வாரங்களில் விஷால் எப்படி பண்ணுறாருன்னு பார்ப்போம். அதே மாதிரி இப்போ என்ன பண்ணார், இவர் பிஏவாக எடுத்தார், மஞ்சரி எடுத்தார். மஞ்சரி வந்து ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் ரொம்ப கிளாசிக்காக இருந்தது. என்னென்ன கிளாஷ் ஆஃப் ஐடியாஸ் வரும், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறிட்டாங்க. ரொம்ப நல்ல மூவாக இருந்தது அது. ஸோ இந்த வாரம் எப்படி நடக்குதுன்றதை பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.